அடுத்ததாக வட சார்ந்த மரியம் என்கிற ஒரு சகோதரி கேட்குறாங்க ஆன்லைன் மற்றும் நேரடி வியாபாரங்கள் செய்கிற போது ஆன்லைனில் ஒரு விலையும் நேரடியாக செய்கிற போது இன்னொரு விலையும் விற்பது சரியானதா அதே மாதிரி அந்த காலத்திற்கு ஏற்றார் போல் ஒரு சீசனுக்கு தகுந்த மாதிரி மனிதர்களுக்கு ஏற்ற மாதிரி விலைகளை கூட்டி குறைத்து விற்பது கூடுமா உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட அந்த காலங்களில் ஒரு ஹோட்டலை விலை கூடி விற்பனை செய்வதும் அதே மாதிரி நாம் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவங்கள்ட்ட அதிக விலைக்கு விற்கிற மாதிரி இப்படி ஒரு ஆளுக்கு தகுந்த மாதிரி நேரத்திற்கு தகுந்த மாதிரி விலையை கூட்டி விற்பனை செய்வது கூடுமா என்கிற விஷயத்தை கேட்குறாங்க பொதுவாக இந்த விலை நிர்ணயம் என்கிற விஷயத்தை பொறுத்தவரை மார்க்கம் அதில் என்ன வழிகாட்டுதல் வழங்குது என்று நாம் பார்க்கிற போது அதில் தடை செய்யப்பட்ட ஒரு முறை இருக்கிறது அதாவது எந்த மாதிரியான விலை ஏற்றம் என்பது விலை வித்தியாசம் என்பது அது மார்க்கம் தடை செய்திருக்கிறது என்று பார்க்கிற போது முதல் அடிப்படை என்னென்னா எது நமக்கு தவணை முறையில் நாம் செய்கிற அந்த வியாபாரத்திற்கும் அதே மாதிரி அதாவது கடனுக்கு நாம் கொடுக்குற அந்த பொருளும் நேரடியாக கொடுக்குற அதாவது உடனடியாக ரெடி கேஷில் கொடுக்குற அந்த பொருளுக்கும் உள்ள அந்த ஏற்றத்தாழ்வு விலை ஏற்றத்தாழ்வு என்பது அது வட்டி என்கிற அடிப்படையில் வந்து வந்து அமைந்து விடுகிறது ஏன்னா ஒரு தவணையில் அவர் கடன கடனாக அதை பெற்று செலுத்துகிற போது கூடுதல் தொகை செலுத்த நேரிட்டால் நேரடியாக வாங்கும் போது அது குறைவாக இருக்கிறது என்றால் அப்போ அவர் கூடுதலாக செலுத்துவது வட்டி என்கிற அடிப்படையில் அது மார்க்கம் தடை செய்யப்பட்ட வட்டி என்கிற என்பதை மார்க்கம் எவ்வளவு தடை செய்திருக்கிறதோ எதை எவ்வளவு கண்டித்திருக்கிறதோ அந்த கண்டனத்திற்குரியவராக அவர் மாறிவிடுகிறார் அப்போ அந்த விலையேற்றத்தை மார்க்கம் தடுக்கிறது இது அல்லாமல் என்னென்ன விலையேற்றங்கள் இன்றைக்கு யதார்த்தமாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிற போது இப்போ சாதாரணமாக இயல்பாகவே நாம் ஒரு விற்பனை கூடம் வைத்திருக்கிறோம் நாம் ஒரு கடை வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல நாம இரட்டை விலைகள் வைக்க வேண்டிய சூழல் ஏற்படும் எப்படியான சூழல் இருக்கும் இப்ப நாமளே மனமு வந்து ஒருவரை பார்க்கிற போது ஒரு ஒரு ஏழை இல்லாதவர் என்கிற மாதிரி தெரிகிற போது அப்ப அவரிடத்துல நாம குறைத்து நமக்கு லாபமே குறைவாக கிடைத்தாலும் போதும் சில நேரங்களில் அசலாக நாம என்ன தொகைக்கு வாங்கினோமோ அதை கூட கொடுத்து உதவி செய்யலாம் என்கிற கோணத்தில் ஒருவருக்கு ஒரு விலையும் ஆனா இதுவே ஒரு ஒரு செல்வந்தராக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரிடத்துல நாம அந்த மாதிரி அவருக்கு உதவு உதவ வேண்டும் அவருக்கு குறை குறைத்து கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஏற்படாது வேணா வாங்குங்க இவ்வளவுதான் என்கிற மாதிரி பேசுவோம் அப்ப அப்படி இரட்டை விலை வைப்பது மார்க் அடிப்படையில் தடை இல்லை அதே மாதிரி சில நேரங்களில் நமக்கு தெரிந்தவர் அறிமுகமானவர் ஒரு உறவினருக்கு ஒரு விலையில தருவோம் அறிமுகமாகாத ஒரு வாடிக்கையாளருக்கு நாம் அவருக்கு ஒரு விலைக்கு தருவோம் மொத்தமாக ஒரு பொருளை வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா அந்த மொத்தமாக வாங்கக்கூடியவர்களுக்கு ஒரு விலையில தருவோம் கம்மியாக வாங்கக்கூடியவர்களுக்கு இன்னொரு விலையில நாம் தருவோம் அப்போ இப்படி எந்த முறையில் நாம் செய்வதாக இருந்தாலும் அதே மாதிரி ஒரு கட்டத்தில் அந்த பொருளுடைய அது இயற்கையாகவே அதனுடைய டிமாண்டு கூடுதலாக கூட இருக்கும் நாம் அந்த ஒரு பொருளை வந்து அந்த ஒரு நேரத்தில் அதிகமான விற்பனை ஒரு தேவை ஏற்பட்டதாக கூட இருக்கும் அந்த நேரத்தில் நாம் பரவலாது இல்லாத போது நம்ம ஒரு விலையை கொடுக்க வேண்டி வருகிறோம் வரும் அதே மாதிரி அத மற்ற நேரங்கள்ல அது குறைவாக கூட குறைவான தொகையில கொடுக்கும் இப்படியான அந்த ஏற்றத்தாழ்வு என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்கும் இதில் எது தவறு அப்படின்னு சொன்னா வியாபாரத்துல இந்த ஏற்றத்தாழ்வு என்பது பதுக்கல் மூலமாக இப்படி வந்துடக்கூடாது இந்த ஏற்றத்தாழ்வு இருக்குது இல்ல இது எப்படி தவணை முறையில வரக்கூடாதோ இது மாதிரி பதுக்கி வைத்து கொண்டு விலையை ஏற்ற வேண்டும் என்கிற காரணத்தினாலே சை முஸ்லீம்ல இடம்பெறுகிற மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஓராவது செய்தி இங்கே பார்க்கலாம் கால ரசூல்லாய் சல்லா அலி செல்லம் ரசூல்லாய் சல்லா அலி செல்லம் அவர்கள் சொன்னார்கள் இதை மாமர் என்கிற நபித்தோழர் அறிவிக்கிறாங்க மணி தகர பகுவ ஹாத்தி யார் வந்து யார் விளைய ஏற்றுவதற்காக வியாபாரம் செய்யாமல் பதுக்கி வைத்துக் அவர் குறித்து சொல்லுகிற போது அவர் ஹாத்தி அவர் தவறு செய்தவர் என்று அல்லாஹனுடைய தூதர் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நாம பார்க்கிறோம் அப்ப அந்த விளைய ஒருவர் ஏற்றுவதற்காக விலை ஒரு சாதாரணமா இவ்வளவு விலை இருக்கிறது அப்படின்னு சொன்னா இது மக்களுக்கு தேவை என்கிற போது பதுக்கி வைத்தல் என்பது எவ்வளவு பெரிய ஒரு அடிப்படை அந்த மக்களுக்கு அந்த பொருளை கிடைக்க செய்யாமல் இன்னைக்கு பெரும்பாலும் இந்த வீண் விரயம் ஆவதற்கு பசி வறுமையில் மக்கள் வாடுவதற்கான காரணத்தில் ஒன்று இந்த பதுக்கல் தேவையில்லாத பதுக்கல் என்பது அதை உரியவருக்கு உரிய அளவிற்கு உணவுப் பொருள் உற்பத்தியானாலும் தேவையான பொருட்கள் கிடைத்தாலும் கூட அதை ஒருவர் விலையேற்றத்திற்காக பதுக்கி வைக்கிற போது அது உரியவர்களுக்கு கிடைக்க வேண்டியவர்களுக்கு கிடைக்காமலே போகிற ஒரு சூழல் ஏற்படுவதனால அதை மார்க்கம் அது போன்ற ஏற்றுவதற்காக பதுக்கி வைத்துக் கொள்வதை மார்க்கம் தடை செய்கிறதை ஒழிய மற்றபடி ஒருவர் வந்து தனக்கு அதை வாடிக்கையாளரும் புரிந்து கொள்கிற போது அந்த விலையை ஏற்றுக்கொள்கிற போது விலையை அவர் தனக்கு தகுந்த மாதிரி நிர்ணயம் செய்து கொள்வதை பொறுத்தவரை மார்க்கத்தில் எந்த தவறும் இல்லை என்பதை நம்ம பார்க்கிறோம் சை புகாரில் இடம்பெற்றிருக்கிற செய்தியை பார்க்கிறோம் இரண்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது செய்தியை நீங்கள் பார்க்கலாம் அதில் அல்லாஹனுடைய தூதர் சொல்கிற போது அல் பை ஆணி விற்பவரும் வாங்குபவரும் மாலம் ரெண்டு பேரும் பிரியாமல் இருக்கிற வரைக்கும் ரெண்டு பேருமே இந்த வியாபாரத்தை பிரித்து கொள்கிற உரிமை என்பது இருவருக்குமே இருக்கிறது ஃபைன் பையனா அதில் இருவருமே அந்த குறைகளை உண்மை பேசி குறைகள் என்ன இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி நடந்து கொண்டார்கள் என்றால் பூரிக்கலகுமா ஃபி பையுமா அவர்களுடைய அந்த வியாபாரத்தில் வறக்கத்தளிக்கப்படும் இதுவே ஃபைன் கதமா கதபா அதில் குறைகளை வந்து மறைத்து பொய்களை அவர்கள் சொல்லி இருந்தால் அந்த நேரத்தில் முஹிகத் பரக்கத்து பையுமா அவர்களுடைய அந்த வியாபாரத்தில் பரக்கத் என்பது நீக்கப்பட்டு விடும் என்கிற வழிமுறை சொல்கிறாங்க அப்போ இந்த வாங்கக்கூடியவரும் விற்கக்கூடியவரும் அவங்க அந்த வியாபாரத்தை இருவருக்குமே பிரியாமல் இருக்கிற நேரம் வரைக்கும் எப்போது வேண்டுமானாலும் அவங்க முறித்துக் கொள்கிற உரிமை இருக்கிறது அவங்க இப்ப ஒரு ஒரு விலை சொல்றாங்க இத என்ன மட்டும் நடந்துடக்கூடாது அப்படின்னா மறைப்பது என்பது நடந்துடக்கூடாது கூடாது பொய் சொல்லி தான் நான் வாங்கினேன் என்கிற மாதிரி சத்தியம் விடுவது அதெல்லாம் பெரும்பாவமாக கூட அல்லாஹைய தூதர் பொய் சத்தியம் செய்து விற்பனை செய்வதெல்லாம் குறிப்பிடுவதெல்லாம் பார்க்கிறோம் பொய் சொல்லுவது அதை வந்து நாம ஏமாற்ற நினைப்பது அதில் இருக்கிற குறைகளை மறைப்பது இதெல்லாம் நினைப்பதுறைப்போது கண்டிக்கிறாங்க நான் விற்பனை செய்கிறேன் என்கிற மாதிரி ஒரு ஒரு விலையை அவங்க சொல்லி அதை வாடிக்கையாளரும் புரிந்து கொண்டார் என்று சொன்னால் அதனுடைய குறைகளை எல்லாம் தெளிவுபடுத்தி அவர் விற்பனை செய்கிற போது இந்த அடிப்படையிலான அந்த வியாபாரம் என்பது மார்க்கத்திற்கு உகந்ததுதான் தடை செய்யப்பட்டது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம் அப்ப தவணை முறையிலேயோ பதுக்கல் முறையிலேயோ நாம அந்த விலை ஏற்றம் என்கிற ஒரு நிலை ஏற்படுகிறது என்றால் அதுதான் மார்க்கத்துல தவிர்க்கப்பட வேண்டியதே ஒழிய இது அல்லாத அந்த விலை ஏற்றங்கள் இறக்கும் அப்படின்றது நாம அதை நாம முடிவு செய்து கொள்வதுதான் அப்படி அநியாயமான முறையில் ஏற்றுகிறார் என்கிற போது ஆட்டோமேட்டிக்காவே மார்க்கெட்ல அது ஒரு கட்டத்தில் வருகிற போது இவர் அந்த வியாபாரத்தை விட்டு தனித்து விடப்படுவார் என்கிற நிலை சூழல் இன்றைக்கு டிஜிட்டலா எல்லாம் போகிற போது எங்கே எளிமையா கிடைக்கிது எங்கே குறைந்த விலையில் கிடைக்கிறது என்கிற தேடல் மக்கள் அந்த பொருளுடைய உற்பத்தியினுடைய விலை எல்லாம் தெரிகிற மிக எளிதாக அறிந்து கொள்கிற வாய்ப்பு மக்களுக்கு இருக்கிறதுனால அப்படி யாரும் கூடுதலாக விற்பனை செய்யவும் முடியாது அது தான் அந்த வியாபாரத்தில் இழப்பை ஏற்படுத்தும் என்கிற நிலையை நம்ம பார்க்குறோம் அப்போ இதுதான் அந்த உரிமையை மார்க்கம் அந்த விலையை நிர்ணயம் செய்கிற உரிமையை வியாபாரிக்கு மார்க்கம் இருக்கிறது அதில் பதுக்களோ அல்லது இது போன்ற தவணை முறையில் வட்டி என்கிற அடிப்படையில் ஏற்றி விற்பனை தான் மார்க்கம் தடை செய்திருக்கிறது என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம் வாகுதாவனான ஹிந்தில்லாக பிலாளமி இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்